இவர் சொன்ன மாதிரி இந்த டெக்னாலஜி இருக்குல்ல, அந்த டெக்னாலஜியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கன்சியூம் பண்ண குரூப் நாங்கள் தான். இந்த 90s தான், லேட் 90s தான் வந்துட்டு இந்த இமெயிலை தொட்டதாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்கை தொட்டதாக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்தையும் நாங்கள் தான் வந்து
ஃபேக் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும். அந்த ஊசி வெடி கடை எங்கேயாவது ஒரு கடையில் தான் கிடைக்கும். எல்லா கடையிலையும் அந்த ஊசி வெடிலாம் கிடைக்காது. பட்டாசு கடைலாம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் திறப்பாங்க எல்லா இடத்துலையும். ஊரில் இருக்க ஒரு கடையில் அந்த ஊசி வெடியை வாங்கி, அந்த ஊசி வெடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 50, 60 பீஸ் இருக்கும். அதை நாங்கள் வந்து ஒரு 2 வாரத்துக்கு வச்சு வெடிப்போம்.
ஆமாம், நல்லவங்களாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா கடையில் காசு கொடுத்து வாங்குவாங்க. நான்லாம் என்ன பண்ணுவேனாக்கா, ஆனால் கடைக்காரன் அதை எடுறேன்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு எடுத்து போட்டுருவேன் அந்த பேக்கெட்டுக்குள்ள. வீட்டில் போய் அடம் பிடிக்கிறாருன்னா உடனே அந்த R15 வேணுமா, R15 இருந்தால் கொடுத்து. நான்லாம் ஒரு சைக்கிள் வாங்குறதுக்கு 8 நாள் பிறண்டு கிடந்தேன் பெட்டு கடியில். எங்கள் அப்பா அப்படியா, நானும் 9th படிக்கும்போது சைக்கிள் வாங்குறதுக்காக அழுதுட்டு கிடக்க.
அப்புறம் நல்லா 12th படிக்கும்போது வாங்கி தந்தாங்க.
எங்கள் அப்பாலாம் கீழே வந்து சரி சமாதானப்படுத்த வராங்கன்னு பார்த்தா, இல்லை பையனுக்கு மூச்சு இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணிட்டு. ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னாக்கா 90s கிட்ஸுடைய நாஸ்டாலஜிக்கல் Deepavali பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு அந்த மாதிரி Deepavali யாரும் கொண்டாடுறது கிடையாது. அதனால நம்ம கொஞ்சம் இந்த வீடியோடாச்சும் செலிப்ரேட் பண்ணலாமே, எப்படியெல்லாம் அந்த காலகட்டத்தில் நாங்கள் Deepavali கொண்டாடணும் அப்படிங்கிறத ரெண்டு 90s kids சேர்ந்து பேச போகிறோம். 2K கிட்ஸுங்களா ஏன்பா இப்படி Deepavali யை வந்து வீணடிக்கிறீங்க? Deepavali ங்கிறது ஒரு பெரிய செலிப்ரேஷன், எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடியது. அதை நம்ம வந்து சூப்பராக கிராண்டாக கொண்டாடணுமே, அந்த எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கணுமே அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக நாங்கள் எப்படியெல்லாம் Deepavali கொண்டாடணும், அதுக்காக நாங்கள் எப்பயோ ரொம்ப காலகட்டத்துக்கு முன்னாடி கொண்டாடணும்லாம் கிடையாது. உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு டிக்கெட்டுக்கு முன்னாடி தான் நாங்கள் பிறந்திருந்தோம். அந்த வகையில் அந்த டிக்கெட்டில் என்ன மாதிரி இருந்தது Deepavali நாங்கள் சின்ன பையனாக இருக்கும்போது அப்படிங்கிறத நண்பர் அவர்களும் நானும் அவரும் சொல்ல போகிறோம். அவர் முதல்ல சொல்லுவாப்புல, அதுக்கப்புறம் நான் சொல்லுவேன். சொல்லுங்க.
ஸோ ஆக்சுவலாக இப்போ வந்து இந்த மாதிரிலாம் நம்ம பேசினாலே நம்ம ரொம்ப வயசானவ மாதிரியும், நம்ம அடுத்த ஜென்ரேஷன் எங்கேயோ நம்ம வேறு உலகத்தில் பார்க்குற மாதிரியும் நம்மளை பார்க்குறாங்க.
ஆமாம்,
ஆக்சுவலாக வந்து நாங்கள் Deepavali செலிப்ரேட் பண்ண மாதிரி யாரும் பண்ணாங்களான்னு தெரில. ஏன்னா கொஞ்சம் டெக்னாலஜி டெவலப் ஆச்சு, அதே மாதிரி ரொம்ப டெக்னாலஜி இல்லாமலும் இல்லை. ஸோ ஒரு இன்பிட்வீனில் நாங்கள் Deepavali செலிப்ரேட் பண்ணோம். Deepavali னா இப்போ இருக்க மாதிரியே இல்லை. Deepavali க்கு முன்னால் இருக்கக்கூட பட்டாசு சவுண்டே நமக்கு கேட்க மாட்டேங்குது நண்பா, எங்கேயுமே கேட்க மாட்டேங்குது.
ஆமாம்.
பார்க்கும்போது வருத்தமாக இருக்குது. நமக்கு வயசாயிடுச்சா இல்லை ஊர் மாறிடுச்சான்ற ஒரு நம்பிக்கை இல்லை எங்களுக்கு.
இல்லை Deepavali காணாமல் போயிடுச்சா, இப்படி பல கேள்விகள் இருக்குது. இவர் சொன்ன மாதிரி இந்த டெக்னாலஜி இருக்குல்ல, அந்த டெக்னாலஜியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கன்சியூம் பண்ண குரூப் நாங்கள் தான். இந்த 90s தான், லேட் 90s தான் வந்துட்டு இந்த இமெயிலை தொட்டதாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்கை தொட்டதாக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்தையும் நாங்கள் தான் வந்து
ஃபேக் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும்.
ஓகே, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நாங்கள் தான் வந்துட்டு பிள்ளையார் சுழி போட்டு வைப்போம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டாசு வெடிக்கிற கல்ச்சருமே கூட நாங்கள் தான் முதல்ல தொடங்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்துட்டு பெரிய அளவுக்கு பொருளாதாரம் இருக்காது. ஊருங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிராமங்களில் இந்த பட்டாசு வெடிக்கிறதுலாம் இருக்காது. குறிப்பாக இந்த தீபத்திருநாள்னு சொல்லுவாங்க, இந்த கார்த்திகை தீபம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம்,
அப்போ வந்து மாவழி சுற்றுவாங்க, அதுதான் வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கும்.
பனை மரத்தோட இது எடுத்து பண்ணுவாங்க.
ஆமாம், நாட்டு கார்த்திகை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டு கார்த்திகைக்கு இந்த தீபம்லாம் சுற்றுவாங்க. அப்போ வந்துட்டு அந்த மாவழி சுற்றுவாங்க. அதுதான் வந்து பெரிய செலிப்ரேஷனாக இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த பட்டாசு வெடிக்கக்கூடிய அந்த கல்ச்சர் வந்துட்டு இந்தியாவில் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பாக இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் வந்துட்டு நிறைய இந்த பட்டாசை கன்சியூம் பண்ணி Deepavali க்கு வெடிக்கிறது அப்படிங்கிற அந்த கல்ச்சரை கொண்டு வந்ததே நாங்கள் தான். அது நல்லதா கெட்டதாங்கிறது இன்னொரு விஷயம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய எக்ஸைட்மெண்ட் இருக்குல்ல, அந்த கிட்டத்தட்ட நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம அதுக்கு தயாராகிடுவோம்.
அந்த ஊசி வெடி கடை எங்கேயாவது ஒரு கடையில் தான் கிடைக்கும். எல்லா கடையிலையும் அந்த ஊசி வெடியெல்லாம் கிடைக்காது. பட்டாசு கடைலாம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் திறப்பாங்க எல்லா இடத்துலையும்.
ஆமாம்
ஊரில் இருக்க ஒரு கடையில் அந்த ஊசி வெடியை வாங்கி, அந்த ஊசி வெடி வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 பீஸ் இருக்கும். அதை நாங்கள் வந்து ஒரு 2 வாரத்துக்கு வச்சு வெடிப்போம்.
ஆமாம். இப்போ நண்பர் மாதிரி நல்லவங்களாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா கடையில் காசு குத்துவாங்க. நான்லாம் என்ன பண்ணுவேனாக்கா, ஆனால் கடைக்காரன் அதை எடுறேன்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு எடுத்து போட்டுருவேன் நான் பேக்கெட்டுக்குள்ளே. அந்த மாதிரி எடுத்து சேகரித்து வச்சு அது ஒரு கொண்டாட்ட மனநிலை அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏன் நாங்கள் எக்ஸைட் ஆகிறோம்னாக்கா, இந்த கேலண்டரை பார்க்குறேன்.
எங்களுக்கு வேறு சோசியல் மீடியா இல்லை, நமக்கு சோசியல் மீடியா எதுவுமே இல்லை.
ஆமாம், எங்களுக்கு வந்து எல்லாமே வந்து அந்த கேலண்டரை பார்த்து தான் பழக்கம். எங்களுக்கு இந்த வீட்டில் ஒரு கேலண்டர் மாட்டி வச்சிருப்பாங்க, இந்த பெருசாக இந்த தின கேலண்டர் இல்லாமல் இந்த மந்த்லி கேலண்டர்.
ஆமாம், டெய்லி ஷீட், மந்த்லி ஷீட்டு.
ஆமாம், அதில் என்ன பண்ணுவோம், நாங்கள் குறித்து வச்சிருப்போம் Deepavali இந்த மாதம் வரப்போகுது, அப்போ ஓகே ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பண்ணணும், தயாராகணும், ட்ரெஸ் வாங்குறதுக்கு ரெடி பண்ணணும். எங்கள் வீட்டிலலாம் போய் கேட்க ஆரம்பிச்சிருவோம், Deepavali க்கு ட்ரெஸ் எடுக்கலையா, ட்ரெஸ் எடுக்கலையா. எங்கள் அப்பா
அப்போ வந்து சில ட்ரெஸ்ஸெல்லாம் ஃபேமஸாக இருக்கும்.
ஆமாம்.
பாக்கிமான் ட்ரெஸ்ஸு, ஸ்பைடர்மேன் ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரிலாம் ஸ்கூலில் வந்து பசங்க அவன் வாங்கியிருக்கவும் மாட்டான், நம்மளும் வாங்கியிருக்க மாட்டான். அது 2 பேருக்குமே தெரியும். ஆனாலும் ஏன்னா இந்த ட்ரெஸ்ஸு வாங்க போகிறேன், வீட்டில் அந்த ட்ரெஸ்லாம் வாங்கி தர மாட்டாங்க. நமக்கு எப்பயுமே ஒரு இது ஒரு ஷர்ட்டு, ஒரு ட்ரௌசரு, பேண்ட்டும் நம்ம 6th 7th அப்புறம் தான் பேண்ட்டு. அது வரைக்கும் ஆஃப் ட்ராயர் தான் வாங்கி தருவாங்க நமக்கு.
ம் ம்
ஆனால் அவங்ககிட்ட போய் நம்ம ஸ்பைடர்மேன் ட்ரெஸ் வாங்கினோம், பாக்கிமான் ட்ரெஸ் வாங்கினோம்னா நம்ம பேசிக்கிட்டு இருப்போம் ஸ்கூலில். ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இதை பற்றிலாம் டிஸ்கஷன் ஓட ஆரம்பிச்சிடும். பிடி பீரியடில் எல்லா பீரியட்லையும் இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருப்போம்.
ஆமாம்.
நம்ம ஃப்ரீ டைம் கிடைக்கும் போதெல்லாம்
நானும் எங்கள் அப்பா கிட்ட போயிட்டு ட்ரெஸ் வேணும்ப்பா, புது ட்ரெஸ் வேணும் அப்படின்னு கேட்பேன். அதுக்கு உடனே எங்கள் அப்பா வந்துட்டு, நீ சரியாக பல்லு விளக்குறதில்ல, குளிக்கிறதில்ல, உனக்கு எதுக்கு புது ட்ரெஸ்ன்னு கேட்டு துரத்தி விட்டுருவாப்புல. இப்படியாக அதாவது நம்ம ஒன்று எதிர்பார்த்து போவோம் இல்லையா, அப்போ சில ஏமாற்றங்களும் இருக்கும். அந்த ஏமாற்றத்தை தாண்டி அது கிடைக்கும் பொழுது, ஆமாம், அந்த எப்பயுமே ஒரு பொருள் வந்துட்டு அந்த ஏக்கத்தோடு கிடைக்கும் போது அது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்.
புண்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, புண்படுத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஆனால் இப்போ இருக்கக்கூடிய 2K kids, இப்போ கேமராமேன்லாம் இருக்காருன்னா வச்சுக்கோங்க, வீட்டில் போய் அடம் பிடிக்கிறாருன்னா உடனே அந்த R15 வேணுமா, R15 இருந்தால் கொடுத்துரு. நான்லாம் ஒரு சைக்கிள் வாங்குறதுக்கு 8 நாள் பிறண்டு கிடந்தேன் பெட்டு கடியில். எங்கள் அப்பா அப்படியா, நானும் 9th படிக்கும்போது சைக்கிள் வாங்குறதுக்காக அழுதுட்டு கிடக்க எங்கள் அப்பாலாம் கீழே வந்து சரி சமாதானப்படுத்த வராங்கன்னு பார்த்தா, இல்லை பையனுக்கு மூச்சு இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணிட்டு போகிறேன்.
அப்புறம் நல்லா 12th படிக்கும்போது வாங்கி தந்தாங்க.
Right, okay. அப்போ ஃபேமிலி இந்த அளவுக்கு நம்மளை ட்ரீட் பண்ணுறதுன்னு தெரிஞ்ச உடனே ஒரு 8 நாள் கழிச்சு வாங்கி கொடுத்த உடனே அந்த சைக்கிள் வந்து நமக்கு காலத்துக்கு ஒரு பொக்கிஷமாக இருந்தது. அந்த காரணம் என்னன்னாக்கா, நான் உழைச்சேன் அந்த 8 நாள் போராட்டம் இருக்குல்ல, 8 நாள் அந்த விடாமுயற்சி இருக்குல்ல, அந்த மாதிரி தான் Deepavali நாங்கள் அணுகுவோம். பட்டாசு வாங்குறதுக்கு நாங்கள் ஒரு படாத பாடுபடுவோம் பாரு. பக்கத்து வீட்டுக்காரர் 2 பாக்ஸ் வாங்கிட்டான், ஐயோ இவன் 3 பாக்ஸ் வாங்கிட்டான். எங்கள் அப்பா இல்லை பட்டாசு நாடா தம்பியே வாங்கி கொடுத்துலாண்ணா, நேராக கடைக்கு கூட்டும் போப்பில் 2 மத்தாப்பட்டி வாங்கி கொடுங்க தம்பிக்கு, அந்த தம்பிக்கு ஒன்று உனக்கு ஒன்று அப்படின்னு வாப்பில். தகப்பா உனக்கு பிள்ளையா பிறந்ததுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நீ பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி நம்ம மனசு கொஞ்சம் வெதும்போம். அந்த மாதிரியான விஷயங்கள். ஆனால் அதுலேயும் ஒரு ஜாலி இருக்கும். ஏன்னா அன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார சூழலுக்கு எக்கனாமிக்கு அதை வாங்கி கொடுப்பாங்க.
சுச்சுவேஷன்
இதில் என்ன கொடுமைனாக்கா கொஞ்சமாக பட்டாசு வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த டாஸ்க் என்ன அதில் உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த கொஞ்சம் பட்டாசு வச்சு?
வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிறதோட குப்பை நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கணும். அதான் நம்மளோட ஒரே கண்ணோட்டமாக இருக்கும்.
ஆமாம்
அதான் வந்து இப்போல்லாம் விற்கிறாங்க. அது பேர் 1/2 கிலோ வெடி, 1 கிலோ பேப்பர் வெடிலாம்.
ஆமாம்
அப்போ அதெல்லாம் கிடையாது. சரம் மட்டும்தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு சரம், லக்ஷ்மி வெடி, குருவி வெடி, ஆட்டோ பாம்பு, அப்புறம் வந்து புஸ்வானம், சங்கு சக்கரம், மத்தாப்பு, ஜாட்டி, பென்சில், கார்ட்டூன் இது வரைக்கும் தான் எனக்கு தெரிஞ்சு வெடிகளாகவே இருந்துச்சு.
ஆமாம்
இப்போ தான் ஏன் கிட்டார் வெடிங்கிறான், அப்புறம் வந்து ஸ்னோ வெடிங்கிறான், இதெல்லாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது.
ஆமாம்
இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து பார்த்த வெடிகளில் கரெக்டாக நான் லிஸ்ட்டு போடுற மாதிரி இந்த 10லேருந்து 12 வெடி தான். அந்த கிஃப்ட் பாக்ஸ்னு ஒரு 350 ரூபாயில ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்கும். அந்த கிஃப்ட் பாக்ஸ்க்குள்ளே இதாக இருக்கும். ராக்கெட் வெடிக்க விட மாட்டாங்க, பக்கத்தில் கூரை இதுவாகும் அது இதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
எதுவுமே வெடிக்க விட மாட்டாங்க. நம்ம இந்த வெடிக்கிறது ஃபுல்லாக சரம், அந்த ஊசி வெடி, இதை மட்டும்தான் அந்த நாள் ஃபுல்லாக வச்சுக்கிட்டு இருப்போம். அந்த வெடித்து முடித்தோடனே ஈவினிங் ஆக ஆக நமக்கு ஒரு வெறுப்பு வரும். வெறுப்புனா ஐயோ என்ன Deepavali இதுக்குள்ளே முடியுது, இன்னும் 366 நாள் வெயிட், 64 நாள் வெயிட் பண்ணணும் நம்ம Deepavali க்கு, நம்ம என்னென்ன பண்ண போகிறோம், ஸோ இந்த வெடிகள்லாம் அடுத்த வருஷம் நம்ம என்னென்ன வாங்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டு Deepavali முடிஞ்சிருக்கவே முடிஞ்சிருக்காது. அன்றைக்கி ஈவினிங்குள்ளாரவே எங்களுக்கு இந்த மைண்ட் செட்லாம் வந்துடும்.
ஆமாம். இவர் சொன்ன மாதிரி இவ்வளோ வெடிகள்லாம் அப்போல்லாம் கிடையாது. இருந்தாலும் என்னன்னாக்கா நான் சொன்ன மாதிரி அந்த கொஞ்சம் பட்டாசு வாங்கி கொடுத்துருவாங்களா. இவர் சொன்ன மாதிரி பக்கத்து வீட்டில் இருந்து நம்ம அந்த குப்பையெல்லாம் தள்ளியாக தாந்து சேர்த்துக்கிட்டே இருப்போம். எங்கள் அம்மா போய் பெருக்கி விடுவாங்க. திருப்பி நானும் என் தம்பியும் திருப்பி தான் சேர்ப்போம். எங்கள் அம்மா திருப்பி போய் பெருக்கி விடுவாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்துருவாங்க. பார்த்துட்டு எதால பெருக்குனாங்களோ அதாலே அடிப்பாங்க. அது ஒரு பக்கம். ஏன்னா நமக்கு வந்துட்டு நம்ம மாஸ் ஆகணும். மாஸ் ஆகணும்னாக்கா நம்ம வீட்டில் நிறைய பட்டாசு.
கடைசியில் டம்மாஸ் ஆகும் ப்ரோ நம்மலாம்.
ஆமாம். என்னன்னாக்கா இப்போ இதில் இருக்கிறதுலே வேதனையான விஷயம் என்ன தெரியுமா? இப்போ காலையிலேருந்து இந்த சாயந்தரம் நைட்டு வரைக்கும் அந்த பட்டாசு நம்ம வெடிக்கணும். அப்போ நம்ம கிட்ட இருக்கிறது 2 மத்தாப்பு பெட்டி, 4 4 பட்டாசு தான். அப்போ அதை எப்படி பொறுமையாக நம்ம பார்த்து பார்த்து 1 ஹவருக்கு ஒரு வாட்டி வெடிக்கணும் அப்படிங்கிற அந்த டாஸ்க் இருக்குல்ல, அந்த வேதனை இருக்குல்ல. பக்கத்து வீட்டுக்கார பையன் நிறைய வாங்கி வச்சிருப்பான். ஆமான்னு வெடிச்சுக்கிட்டே இருப்பான். நம்மளால தொடர்ச்சியாக வெடிக்கவும் முடியாது, முடிக்கவும் முடியாது. ஏன்னா 8 மணி வரைக்கும் நம்ம Deepavali கொண்டாடி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கு. அந்த கடைசி மத்தாப்பு கொடுத்து நமக்கு என்ன ஆசைனா வச்சுக்க, நம்ம கிட்ட பட்டாசு எவ்வளோ இருக்குங்கிறது முக்கியம் கிடையாது. கடைசி மத்தாப்பு நான் தான் கொளுத்தணும். 10 மணிக்கு நான் தான் கொடுத்துட்டு Deepavali க்ளோஸ் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிறத நம்ம டார்கெட்.
அதே மாதிரி காலையில் நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் 12 மணி வரைக்கும் முழிச்சுக்கிட்டு இருப்போம் Deepavali அன்றைக்கி. கரெக்டாக நமக்கு அந்த 2 11 மணி 12 மணிக்கு மேலே கண்ணை சொக்கும், கரெக்டாக தூங்கிடுவோம். அதுக்குள்ளே காத்தால டம்முன்னு வெடிக்கட்டோன்னு ஐயோ நமக்கு முன்னாடி எவனோ ஒருத்தர் வெடிச்சிட்டான், நம்ம தான் முதல் வெடி வெடிக்கணும்னு தோணும். ஆனால் நமக்கு முன்னாடி ஒருத்தர் வெடிச்சிருப்பான். அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ நான் ஏம்மா எழுப்பலன்னு எங்கள் அம்மா கிட்ட நான் சண்டைக்கெல்லாம் போயிருக்கேன். நான் தானே ஃபஸ்ட்டு வெடிக்கணும்னு சொன்னேன், ஏன் நான் இன்னும் வெடிக்கல, ஏன் நீ என்னை எழுப்பலை அப்படின்னு. அதே மாதிரி Deepavali அன்னைக்கு காலையில் நல்லா ஞாபகம் இருக்குது. இந்த ஜென்ரேஷன் கொண்டாடுறாங்களான்னு தெரியல. காலையில் எழுந்த உடனே அது தலையில் நல்லெண்ணெய் வச்சு சீக்கா பொடி போட்டு தலை குளிப்பாட்டுவாங்க. இப்போல்லாம் ஷாம்பு, கண்டிஷ்னரு, அதுக்கப்புறம் வந்து சீரம், இதான் நம்மளோட Deepavali யாக இருக்குது. ஆனால் Deepavali ன்றது அப்படி இல்லை. காலையில் எழுந்து ஒரு 4 மணிக்கெல்லாம் எழுந்து எழுப்பி விட்ருவாங்க.
ஆமாம். எல்லாரும் ஒரு ஆயில் மசாஜில் இருப்பாங்க. காசு கொடுக்காத ஒரு ஆயில் மசாஜ் வீட்லேயே எல்லாரும் பண்ணி கொடுத்துருவாங்க.
எல்லா கோவத்தையும் நம்ம மேலே காமிப்பாங்க.
ஆமாம்
அது வேறு ஒன்று இருக்குது, செம்ம அடி அடிப்பாங்க போட்டு மசாஜுன்ற பேரில். ஸோ இந்த மாதிரி ஒரு Deepavali கள் நண்பர்களோட ரொம்ப அருமையாக கொண்டாடிக்கிட்டு இருந்தோம்னு நினைப்பேன் நான்.
ஆமாம்.
இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு ப்ராட்காஸ்ட் போட்டு happy diwali அவ்வளோதான்.
இதில் இந்த ஆமாம், எந்த காலத்துலேயும் எல்லா பண்டிகைகள்லையும் மாறாத ஒரு விஷயம் இந்த சினிமாங்கிறது, படங்கிறது. நம்ம ஒரு பக்கம் வந்துட்டு இந்த கொண்டாட்டம் இல்லை இல்லை, எதுக்கு சொல்கிறேன்னா இந்த சினிமா பார்க்காம நம்ம இருக்க மாட்டோம் இல்லையா?
ஏன் ப்ரோ கமல் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டேன் திடீர்னு.
அப்போ நம்ம ஒரு காலகட்டத்துக்கு மேலே ஒரு 12th போனப்போ, ஒரு காலேஜ் போனப்போலாம் வந்துட்டு சினிமா பார்க்குறது வந்து அந்த பாட் அது ஒரு அங்கமாக மாறிடுச்சு இல்லை.
First day first show.
அப்போ என்னன்னாக்கா இப்போலாம் வந்துட்டு புக் பண்ணிடுறாங்க, நேராக போய் சீட்டில் உட்காந்துறாங்க. நான்லாம் அப்படி கிடையாது. நம்ம போகும்போது இந்த சிங்கிள் தேட்டர்லாம் இருக்கும். சிங்கிள் தேட்டரில் போகும்போது டிக்கெட் வாங்குறதுக்காக லைனாக க்யூவில் நிற்போம். எல்லாத்தையும் உருவிடுவாங்க, பேண்ட்டு சட்டை கிட்ட எல்லாத்தையும் உருவி.
ஆன்லைன்லாம் கிடையாது, ஆன்லைன்லாம் கிடையாது.
ஆமாம்,
நம்ம போய் டிக்கெட் வாங்கணும். அப்படி டிக்கெட் கிடைக்கலன்னா அடுத்த ஷோ வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
அடி மிதிலாம் பட்டு உள்ள அந்த டிக்கெட் கவுண்டரில் போய் டிக்கெட் வாங்கிட்டு வரதுக்குள்ள ஒரு பெரிய போராட்டமே இருக்கும். கல் எடுத்து அடிப்பாங்க, மண்டையை பொழப்பாங்க. இவ்வளவும் அந்த கலவரத்துக்கு நடுவில் அந்த டிக்கெட்டை வாங்கி அந்த நமக்கு பிடிச்ச நடிகர் இருக்காங்கல்ல, அஜித்தையோ இல்லை விஜயோ பார்த்துட்டு வர்றதுங்கிறது வந்துட்டு
எனக்கு தெரிஞ்சு துப்பாக்கியும் Deepavali க்கு ரிலீஸ் ஆச்சு, மங்காத்தாவும் Deepavali க்கு ரிலீஸ் ஆச்சு. அந்த ரெண்டு படங்கள் மறக்கவே முடியாது. Deepavali யில் இதுவான படங்கள், ஸோ ரிலீஸ் ஆன படங்கள் அதெல்லாம் மறக்க முடியாமல் நண்பர்களோட போய் சேர்ந்து பார்த்தது, இதெல்லாமே ஞாபகம் வருது. இப்போல்லாம் பார்த்தா எனக்கு நாளன்னைக்கு Deepavali னா கூட இன்றைக்கி இன்னும் Deepavali மாதிரியே தெரியலையே நமக்கு.
இப்போ என்ன பிரச்சனைனா, நாங்கள் வந்து Deepavali வந்து ஒரு கொண்டாட்டமாக பார்த்தோம். அதுதான் எங்களுடைய வருஷத்தில் இருக்கக்கூடிய ஒரு 5-6 எக்ஸைட்மெண்ட்ல அதுவும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டு. அன்றைக்கி நம்ம வந்து கறி சோறு சாப்பிட போகிறோம், அன்றைக்கி நம்ம பட்டாசு வெடிக்க போகிறோம், அன்றைக்கி நம்ம படம் பார்க்க போகிறோம், இப்படியான ஒரு சந்தோஷம், புது ட்ரெஸ் போட போகிறோம், இப்படி சந்தோஷம் இருந்துச்சா?
புது ட்ரெஸ் போடுவோம்.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற 2K kids என்னன்னாக்கா, என்ன மச்சான் நாளைக்கு கேம் போடுவோமா அப்படின்றான். காலைல 8 மணிக்கு எழுந்துச்சு நம்ம கேம்.
அதே மாதிரி ட்ரெஸ்ஸு வாங்குறதுல நமக்கு பண்டிகையில் வாங்கி தருவாங்க. இப்போல்லாம் நினச்சும் போது ஆர்டர் பண்ணிக்கிறாங்க, நினச்ச போது வாங்கிக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கெல்லாம் பண்டிகைக்கு தாண்டா வாங்கி தருவாங்க, நீங்கள் என்னடா நினைக்கும் போதெல்லாம் வாங்கிக்கிறீங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும்.
ஆமாம்
அப்புறம் வந்து இந்த பட்டாசு வந்து அரசாங்கம் ஒரு 2 மணி நேரம் வெடிக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட பொல்யூஷன் இது எல்லாமே ஒத்துக்கிறோம். பட் அந்த 2 மணி நேரமும் கூட யாரும் வெடிக்கிறது இல்லை.
ஆமாம்,
ஸோ ஊருக்கு போகிறாங்க, ஊருக்கு எல்லாமே போகிறாங்களே தவிர அந்த ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் அங்கே போய் வாட்ஸ்அப்பு அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே தவிர
அவ்வளோதான். இல்லை ரெண்டு விஷயம் தான் 2K கிட்ஸை பொறுத்த வரைக்கும். Deepavali யோ இல்லை ஏதோ ஒன்று, அது ஒரு லீவு நாள், 3 பப்ஜி கேமை போட்டோமா அன்றைக்கி மேட்சை முடிச்சோமா அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது கொண்டாட்டங்களை வந்து ரீல்ஸுக்காக யூஸ் பண்ணுறாங்க. ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக ஒரு கொண்டாட்ட மனநிலையில தங்களை காமிச்சிக்கிறாங்களே தவிர நிஜ கொண்டாட்டம் அவங்க கிட்ட இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இவ்வளவும் நாங்கள் பேசணும், 2K கிட்ஸ்க்கு எதிராக பேசணும் நீங்கள் நினைக்காதீங்க. இதை பேச சொன்னது இந்தியா தமிழ் நிறுவனத்தினுடைய ஓனர் அருணன் அரசு.
2K கிட்ஸ்ன்னு சொல்லி பார்க்குறேன்.
ஆமாம், அதனால எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் 2K கிட்ஸுக்கும்
so இந்த மாதிரி ஒரு Deepavali யை திரும்பி நம்ம எடுத்துகிட்டு வரணும். மொபைலுக்குள்ளே போகாமல் பழைய மாதிரி பட்டாசு அடிச்சுக்கிட்டு நண்பர்களோட பேசிக்கிட்டு நண்பர்களை போய் பார்க்கணும். அந்த ஒரு இதுவே இல்லை. வீடியோ கால் பண்ணிக்கிறான். டேய் வீடியோ கால் பண்ணால் என்னடா கிடைக்க போகுது உங்களுக்கு? நேரில் நண்பர்களையோ குடும்பத்தையோ போய் பாருங்கள். இல்லை அவங்களோட ஒரு சில நிகழ்ச்சிகள் தான் நம்ம ஒன்றா இருக்க போகிறோம். டெய்லி தனியாக நமக்குள்ளேயே வீட்டுக்கு வர போகிறோம், நம்ம வெளில போக போகிறோம்.
ஆமாம்
நம்ம ஒரு ரொட்டீன் ஒரு வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் வெளிப்பட்டு வருவோம். அட்லீஸ்ட் அப்படியாவது இந்த Deepavali யை நம்ம கொண்டாடுவோம்.
ஆமாம்
ஏன்னா மக்களோட சேர்ந்து ஒரு பண்டிகையாக நம்ம பார்ப்போம். இந்த உலகத்துலேருந்து கொஞ்சம் வெளிப்பட்டு அன்றைக்கி மொபைல் இல்லாமல் 90% ஆஃபீஸ் கால்ஸ் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் ஒரு தனி Deepavali யாக கொண்டாடுவோம்.
ஆமாம்.
வெடி வெடிச்சுக்கிட்டு
அதே போல் வந்துட்டு உங்களுக்கு யாராவது கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தாங்கனாக்கா 2K கிட்ஸ்லாம் வந்து என்ன பண்ணுறீங்கனாக்கா Deepavali wishes வாட்ஸ்அப்லேயே சொல்லிடுறீங்க happy Deepavali.
2K kids
ஆனால் வந்துட்டு 90s கிட்ஸ்லாம் அப்படி கிடையாது. அவன் ஒன் சைடாக தான் லவ் பண்ணுவான். ஆனாலும் கூட அந்த பொண்ணு ட்ரெஸ் அப் ஆகிருக்கிறத அதை காம்ப்ளிமெண்ட் பண்ணுன்றதுக்காக வீடு தேடி போய் 10 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு ரசிச்சுட்டு வரும்பொழுது அந்த பொண்ணுக்கு ஒரு சந்தோஷம், அவனுக்கு ஒரு சந்தோஷம்.
அந்த கோமாளி படத்தை ஓடுவான்ல,
ஆக லைவ்லியாக வாழ்ந்த ஆட்கள் நாங்கள்லாம். நீங்கள் வந்துட்டு லைவ்லினா என்னடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க.
அவன் ஃபேஸ்புக் லைவ் தான் தெரியும்
ஆமாம்.
அந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
அந்த மாதிரி இப்போ இருக்குது. அதே மாதிரி Deepavaliனா நமக்கு ஞாபகம் வருது இன்னொன்று வந்து இந்த பலகாரங்கள்.
எனக்கு நிறைய ஞாபகம், அதெல்லாம் அதில் சொல்ல முடியாது.
<laughs> இந்த பலகாரம் ப்ரோ, சாப்பிட்ற ஃபுட்டியே வெட்டியோ ப்ரோ.
ஆ
ஸோ Deepavali அன்னைக்கு அவ்வளோ ஸ்வீட்ஸ் பண்ணுவாங்க வீட்டில்.
ஆமாம் ஆமாம், எனக்கெல்லாம் வந்து Deepavali அன்னைக்கு தான் நான் முடிவு பண்ணுவேன், எவன்லாம் நல்லவன் கெட்டவன் நம்ம ஏரியாவில்.
ஸோ இப்போலாம் வந்து கடையில் வாங்கி எடுத்துகிட்டு போய் தந்துடுறாங்க.
எவன்லாம் என் வீட்டுக்கு பலகாரம் கொடுக்குறானோ அவன்லாம் நல்லவன் ஏரியாவில். யாரெல்லாம் கொடுக்கலையோ அவன்லாம் சொல்லிவிடுவான், அம்மா நாலுலேருந்து அந்த அவன்லாம் சேர்க்காத, அவங்களாம் பேசாத, ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து எல்லாத்துக்கும் போகுது, அவன் ஏன் நம்ம கொடுக்கல அப்படிங்கிற ஒரு சண்டைலாம் போடுவேன் நான். ஆக அந்த மாதிரி உண்மையாக கொடுக்காத ஆட்கள்லாம் இருக்காங்க. இவன் வீட்டுக்கு கொடுக்க வேணான்னு கொடுக்காத ஆட்கள்லாம் இருக்கானுங்க. இன்னுக்கும் மனசுக்குள்ள இருக்கு எனக்கு யார் யாருன்ட்டு.
ஸோ பலகாரங்களும் நம்ம மிஸ் பண்ணுறோம். எல்லாமே கடையில் வாங்கிக்கிறோம். எல்லாமே ஓகே. லைக் நம்ம வந்து இந்த Deepavaliயை வந்து ஒரு லீவாக, நீங்கள் சொன்ன மாதிரி லீவாக தான் பார்க்குறோம்.
ம்
அந்த செலிப்ரேஷன்றது நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல விட்டுட்டோமோ. நம்ம வந்து அந்த பட்டாசுலாம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு மாதத்துக்கு முன்னாடி வாங்கி வெயிலில் காய வைப்போம். இப்போ அந்த இதெல்லாம்.
அது.